விற்பனை வரலையா? எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ரிசல்ட் இல்லையா? வாடிக்கையாளர்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டாம போயிட்டாங்களா? ப்ராடக்ட் நல்லதா இருந்தாலும் பிசினஸ் ஸ்லோ ஆனிடுச்சா? அப்படின்னா கேளுங்க, பிரச்சனை உங்க ப்ராடக்ட்ல இல்ல, உங்க மார்க்கெட்டிங்ல தான். மார்க்கெட்டிங் இல்லாத தொழில் அது உயிர் இல்லாத உடம்பு மாதிரி. இப்ப பாருங்க, உங்க தொழிலை கிளப்பும் 10 மார்க்கெட்டிங் ரகசியங்கள். முதலாவதா, பெரிய email பட்டியலுடன் உள்ளவர்களுடன் சேர்ந்து பணியாற்றுங்க. அவர்கள் உங்க ப்ராடக்ட்டை ப்ரமோட் பண்ணட்டும், நீங்க அவர்களை ப்ரமோட் பண்ணுங்க. Win win. யாருக்கும் உங்க பெயர் தெரியலையா? ஒரு Blog தொடங்குங்க. அது உங்க குரல், உங்க இமேஜ். வாடிக்கையாளர்களை கவரணுமா? எதிர்பார்ப்பதை தாண்டி செய். ஒரு காஃபி, ஒரு ஸ்மைல், அது நம்பிக்கையை உருவாக்கும். வாடிக்கையாளர் டெஸ்டிமோனியல், அது உங்க நம்பிக்கை கரன்சி. அவர்களின் சொல்தான் உங்க மார்க்கெட்டிங் சக்தி. இன்வாய்ஸ் அனுப்புறீங்களா? அதுல ஒரு ஆஃபர் வைங்க. ஒவ்வொரு பில்லும் ஒரு சேல்ஸ் சான்ஸ். உங்க விசிட்டிங் கார்டு போரிங்கா இருக்கா? அதை யூஸ்ஃபுல் ஆக்குங்க. கோட், மேப், டேட்ஸ் எதுவாக இருந்தாலும் நினைவில் நிற்கட்டும். வாடிக்கையாளர்களுக்கு போனஸ் கொடு. அவர்கள் இது ஒர்த்தா இருக்குன்னு நினைக்கணும். ஒரு காசை சப்போர்ட் பண்ணு. சேரிட்டி, என்விரான்மெண்ட், ஏதாவது. People love to support good hearted brands. சிறு சர்ச்சை கூட சில நேரம் சக்தி தரும். மார்க் ட்வைன் மாதிரி பேன் ஆனாலும் ஃபேம் ஆனார். ஆன்லைன் ஃபோரம்ஸ்ல ஆக்டிவா இருங்க. அது உங்க பெயரை எக்ஸ்பர்ட் ஆக்கும். நினைவில் வைங்க, விற்பனை வராது, அதை மார்க்கெட் பண்ணணும். நீங்க மார்க்கெட்டிங் செய்யும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கு ஒரு படி அருகில். சிந்தியுங்கள் பெரிதாக, செயல்படுங்கள் புத்திசாலித்தனமாக. இது மாத்தி யோசி Life Easy Channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை ஈஸியாக்க மாத்தி யோசி.